அனைவருக்கும் வணக்கம். கூட்டு குடும்பம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செதஞ்சு இப்போ ரொம்ப குறுகிய குடும்பமாக மாறிவிட்ட இந்த காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா ஒரு பிள்ளை, இல்லைன்னா அப்பா அம்மா ரெண்டு பிள்ளை, இப்படி வந்து குறைஞ்சி வந்த இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் வந்து வளர்ந்து இந்த டீனேஜ் அட்டன் பண்ணுறப்ப உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய மாறுதலை பார்க்க முடியும் நம்மளால். அந்த நேரத்தில் ஏட்டாப்பட்டெல்லாம் பேசுவாங்க கண்டிக்கின்ற தந்தைமார்களுக்கு. இது தாய்மார்களுக்கு இருக்கான்னா இருக்குது. ஆனால் அவங்க வந்து அந்த நேரத்தில் எப்படி இருக்கணும்? தந்தை வந்து கண்டிக்கின்ற பொழுது இவர்கள் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருந்துக்கணும். பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டாக செய்கின்ற அந்த தாய்கள் இருக்கின்ற குடும்பத்தில் எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகள் தந்தையை மதிக்க மாட்டார்கள் என்பது உண்மையிலும் உண்மை. ஒரு சினிமா பாட்டை பாருங்க, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இந்த மந்திரம் இல்லை, அதாவது சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னா ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் வந்து பூஜை புனஸ்காரம் மந்திரம் இதெல்லாம் இல்லைனாக்கா அந்த கோயிலுக்கு சிறப்பு இல்லைங்க. அதே போல தான் அந்த குடும்பத்திலையும் தந்தையினுடைய வழிகாட்டல், அன்பு, பாசம், அரவணைப்பு எல்லாம் இருந்தால் தான் அந்த குடும்பம் ஒரு சிறப்பான குடும்பமாக வளர முடியும். அந்த நேரத்தில் பிள்ளைகளை கண்டிக்கின்ற அந்த நேரத்தில் தாய்மார்கள் அதில் தலையிடாமல் தந்தை நல்லதுக்கு தான் சொல்கிறாரு, உங்கள் அப்பா நல்லதுக்கு தான்ப்பா சொல்கிறாரு அப்படிங்கிற இதில் அதுவும் அமைதியாக இருக்கும். அவங்க அவங்க முன்னாடி சொல்லவே கூடாது. உங்கள் அப்பா நல்லது தான் சொல்கிறாருன்னா அந்த வார்த்தையை கூட சொல்லாமல் அமைதியாக இருந்து விட்டு தனிமையில் அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து அவங்க அப்பா நல்லதான் சொல்கிறாரு கேட்டுக்கப்பா அப்படின்னு ஒரு சாதாரணமாக அவங்க கடந்து போகிற அந்த குடும்பம் தான் ஒரு தலை சிறந்த குடும்பமாக எதிர்காலத்தை வரும் என்பது தான் உண்மையிலும் உண்மை. நன்றி, வணக்கம்.